Hi friends, welcome to SandhyaPrakash's Lifestyle Tamil. இன்றைக்கி டியூஸ்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். டியூஸ்டே எப்போதுமே வேல் அபிஷேகம் பண்ணுவேன். நம்ம சேனல்லேயே ரெண்டு வீடியோ கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேல் அபிஷேகம் அந்த இடத்துல தான் பண்ண போகிறோம். அதனால் தண்ணி, மஞ்சள் தண்ணி அந்த இடத்துல தெளித்து சுத்தம் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி வந்து ஒரே இல்லத்தரசிகளுக்காகட்டும் யாருக்குமே இருந்தாலுமே ஒரே நெகட்டிவிட்டியாகவே இருக்குது, நம்மளை சுற்றி ஒரு நெகட்டிவ் வைபாகவே இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற டைமில் இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளோட, அதாவது நம்ம மனசை அமைதிப்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மைண்ட் ரிலாக்ஸ் ஆனாவே எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நம்மளாலேயே நமக்கு தீர்வுக்கான ஒரு தெளிவு பிறக்கும். அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறது தான், இதுதாங்க என்னோட மைண்ட் ரிலாக்ஸேஷன். என்ன மாதிரி நிறைய இல்லத்தரசிகளுக்கு இப்படி பூஜை பண்ணுறது தான் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான ரிலாக்ஸேஷன் இருக்கும். அதாவது மனசை அமைதிப்படுத்துறதுக்கு தேவையே இல்லாத ஒரு டென்ஷன் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஒரு ஒருத்தருக்கு கேமு அந்த மாதிரி நிறைய விதமான விஷயங்களில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். அதில் கவனம் செலுத்தலாம். கவனம் செலுத்தும் போது நம்ம தேவையில்லாத விஷயங்களை யோசித்து கவலைப்பட மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே தேவையில்லாத அந்த நெகட்டிவ் வைப்ஸ் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பீப்புள்ஸ்னால தான் நெகட்டிவ் வைப்ஸே வருதுங்க. இப்போ நம்ம ஒரு விஷயம் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை வந்து என்கரேஜ் பண்ணாட்டியும் பரவாயில்ல, டிஸ்கரேஜ் பண்ணாமல் இருந்தாங்கனாவே அதுவே போதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை பின்னாடி பேசுகிறது, அப்புறம் டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி நடந்துக்கிறது, யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டிவாக நம்மளை வந்து பரவாயில்ல நீங்கள் ஒரு புது முயற்சி எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தட்டி கொடுக்கறதுக்கு யாருக்கும் மனசு கிடையாது. ஏன்னா எங்கே முன்னேறிடுவாங்களோ அப்படின்ற எண்ணம் தாங்க மேக்ஸிமம் பீப்புள்ஸ்க்கு இருக்குது. அது எனக்கு இப்போ கொஞ்ச நாளாக தான் எனக்கே ஃபீல் ஆகுது, ஓ இப்படியெல்லாம் தான் இருக்காங்க மக்கள் அப்படின்றது. இருக்கிறது ஒரு லைஃப், ஏன் அதுக்குள்ளே ஏன் இந்த போட்டி பொறாமை அப்படின்றது தெரியலங்க. ஓ ஓகே, இருக்கிற வரைக்கும் எல்லாருமே அன்பாக இருப்போமே அப்படின்றது தான் என்னோட தாட்டுங்க. இது எத்தனை பேருக்கு இது சரி அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலபிஷேகம் ஜென்ரலாகவே நான் வந்து எளிமையாக தான் பண்ணுவேன். வேலபிஷேகம் மட்டும் இல்லைங்க, நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லா பூஜைகளும் நான் பண்ணுவேன். ஆல்ரெடி ஒரு பூஜா விளாக் கூட கொடுத்துருந்தேன். அதுக்கு கூட ஒரு கமெண்ட் கூட பண்ணியிருந்தாங்க. அதாவது ஆடம்பரம் அப்படிங்கிறது நம்ம சேனல்லையே கிடையாதுங்க, நம்ம லைஃப்லேயே கிடையாதுங்க. அது அதனால் நான் சிம்பிளாக தான் பண்ணுவேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தாங்க எல்லா பூஜையுமே நான் பண்ணுவேன். நமக்கு மன திருப்தியோடு பண்ணணும், அவ்வளோதாங்க நான் நினைப்பேன்.
ஓகே, இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்றது நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கே புரியும். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இது எல்லாமே சேர்ந்து தாங்க எனக்குள்ள ஒரு நெகட்டிவான ஒரு வைபவே ஏற்படுத்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், யாருக்குமே வந்து யார் முன்னேறினாலுமே வந்து பிடிக்காது போல இருக்குது. அதனால தான் ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் கூட அதை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நான் இன்றைக்கி என்ன பூஜை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி வேல் அபிஷேகம். இன்றைக்கி புதுசாக வந்து ஒரு சின்ன தீபம் விளக்கு பூஜை மாதிரி ஒன்று பண்ணுறேன். அதாவது சன்கோண தீபம் போட போகிறேன். இது யாருக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி தாங்க முதல் முறையாக இந்த பூஜை பண்ணுறேன். அதாவது எல்லாத்துலேயுமே ஏற்றம் தரக்கூடிய பூஜை அப்படின்னு எனக்கு தெரிய வந்ததுனால நான் இந்த பூஜையை இன்றைக்கி நம்மளோட மைண்ட் செட் ரிலாக்ஸேஷனுக்காக நான் மெயினாக பண்ணுறேங்க. மைண்டு ரிலாக்ஸாக இருந்தாவே, அதாவது ஒரு தெளிவு கிடைச்சாவே நம்ம எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக யோசித்து கரெக்டாக ரன் பண்ணுவோம் எல்லாத்தையுமே. அதனால தான் நான் மெயினாக மன அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த பற்றி நான் பேசுகிறேங்க. ஏன்னா அது எல்லாருக்குமே தேவைப்படுது இல்லைங்களா? இன்றைக்கி இருக்கிற பிஸி காலகட்டத்தில் எல்லோரும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி யோசிச்சுட்டே தான் இருக்காங்க. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ எனக்கு என்னோடய பிரச்சனை பெருசு அப்படின்னு நினைக்கிறேன்னா மற்றவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களோட பிரச்சனை பெருசாக இருக்கும் கண்டிப்பாக. அதனால் யாரை பற்றியும் யோசிக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு டைம் இருக்காது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவ இவங்க என்ன முன்னேறிடுவாங்களாட்டிருக்கே அப்படின்ற ஒரு நினப்பு வச்சுட்டே இருக்காங்க. இந்த மாதிரி எதுவுமே கெட்ட எண்ணங்கள் இருக்கிற பீப்புள்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு முருகர் வழிபாடு தான் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எனக்கு வந்து முருகர் என்னோடய வாழ்க்கையில் நிறையா அதிசயம், ஒரு முக்கியமான பெரிய ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காரு. அதனால் எனக்கு முருகர் வந்து ரொம்பவுமே பிடிக்குங்க. ஓகே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன் தாங்க. எனக்கு மகன். அவனுக்கு பேரே பார்த்தீங்கன்னா அழகர் வேலன்னு தான் வச்சோம். ஓகே, இப்போ அந்த தீபம் வந்து ஆறு தீபம், அதாவது இந்த மாதிரி கோலம் போட்டு ஆறு தீபம், ஆறு முகனுக்கு ஆறு தீபம் போட்டு வழிபாடு செய்ய போகிறேன். இது நான் இன்னைக்கு இதுதான் முதல் முறையாக இந்த மாதிரி தீபம் போட்டு வழிபாடு செய்கிறேன். உண்மையிலேயே வந்து எனக்கு ரொம்பவுமே திருப்தியாக இருந்துச்சுங்க. யாருக்கு எப்படியோ இது நீங்கள் போட்டு தீபம் போட்டு வழிபாடு பண்ண உடனே உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுச்சா, முன்னேறி மேலே போயிட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. என்னோட மைண்டுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கிது, தெளிவு பிறந்திருக்கு. அதைத்தான் நான் சொல்ல வரேங்க. இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா, அதில் அவங்க கவனம் செலுத்தினாவே, ஒரு ஒருத்தருக்கு அவங்களோட பிஸ்னஸில் ரொம்பவுமே ஆர்வமாக கவனம் செலுத்தி வேலை செஞ்சாங்கனாவே முன்னேறலாம், அது கரெக்டு தான். ஆனால் நம்ம மைண்டில் ஒரு பேடு வைப்பு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அது நம்ம பிஸ்னஸில் கவனம் செலுத்த முடியாது.
முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பிஸ்னஸ் அந்த மாதிரி விஷயத்தில் கவனம் செலுத்தினா கண்டிப்பாக தெளிவாக இருக்கும்போது செய்யக்கூடிய எல்லா விஷயமும் சக்ஸஸ் தாங்க ஆகும். ஆனால் எல்லாமே லேட்டாக கிடைக்கலாம், அவ்வளோதான். அதை தவிர மற்றபடி நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் திங்கிங்க்கு போகவே கூடாதுங்க சொல்லப்போனால். ஆனால் அது ந ஒன்றும் பண்ண முடியாது. நெ சுற்றி உள்ள நெகட்டிவ் வைப்ஸ்னால நமக்கு வந்தே தீரும். வரதை நம்ம எப்படி நம்மளை காப்பாற்றிக்கலாம், அதாவது என்னோட ஒரு சொந்த அனுபவத்தை மட்டும்தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். யாரெல்லாம் வந்து யாராவது ஒருத்தருக்கு இந்த விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.